Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். வருகிற பொங்கலுக்கு வெளியாகிற படங்கள் குறித்து இப்போவே பல்வேறு விதமான பேச்சுக்கள், எதிர்பார்ப்புகள் கிளம்பியிருக்கு. அதில் குறிப்பாக சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகிற பராசக்தி அந்த திரைப்படம் குறித்த ஒரு ஆவலான எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த படத்தினுடைய கதை, அந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் அண்மையில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட இருபது மில்லியன் கிட்ட அந்த பாட்டுக்கு வந்து வரவேற்பு பார்வைகள் கிடைச்சிருக்கு. அதே போல் வர்த்தகத்திலும் கூட வந்து இதுவரை சிவகார்த்திகேயன் படத்துக்கு நடக்காத ஒரு பெரிய பிஸ்னஸ் வந்து அந்த படத்துக்கு நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த படத்துக்கு போட்டி அப்படின்னு பார்த்தா அந்த தேதியில், அதாவது ஜனவரி பதினாலு தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேதியில் வேறு படம் இல்லை. ஸோ அது ஒரு சோலோ ரிலீஸ் மாதிரி எடுத்துக்கணும். இப்போ வரைக்கும் வேறு படம் எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை, அதுக்காக சொல்கிறேன். இது போக போக வந்து நிலைமை மாறும். எப்பவுமே வந்து கடைசி வாரத்தில் வந்து பொங்கல் நெருக்கத்தில் சில புதிய சின்ன படங்கள் அல்லது திடீர்னு ஏதாவது ஒரு படம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய படமே கூட வந்து மோதலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எந்த படமும் வராதுன்னு நம்ம இப்பயே சொல்ல முடியாது. ஆனால் ஆஸ் ஆன் டேட் வந்து அந்த தேதிக்கு இந்த ஒரு படம் தான். அதற்கு முந்தைய வாரத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுல்ல, அதை கணக்கில் எடுத்துக்க வேணாமா? ஏன்னா பெரிய படம், உச்ச நடிகர் நடித்த படம், ஏற்கனவே வந்து அந்த படத்துக்கு வந்த பிஸ்னஸ்ஸு, பணம், கலெக்ஷனு இதெல்லாம் வந்து என்ன முடியல, ஆன் டேபிள் ப்ராஃபிட், அது ஒரு ஏதோ ஒரு கர்மம், அதை ஒன்று கண்டு கண்டுபிடிச்சி வச்சுன்னுக்கிறாங்க இந்த வார்த்தை, அதை வேறு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆன் டேபிள் ப்ராஃபிட்டே வந்து நானூறு கோடி முந்நூறு கோடி இந்த ரேஞ்சுக்கு வந்து ஏதோ அடித்து விட்டு இருந்தாங்க இருந்தாங்க கடந்த சில தினங்களாக. இப்போ வந்து சைலண்ட்டாக ஆயிட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த படத்தினுடைய முதல் சிங்கிள் வெளியாச்சு, அந்த தளபதி கச்சேரி, நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு இல்லையா? இந்த பாட்டுக்கு என்ன மாதிரி வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வந்து அவங்க இந்த அந்த நடிகர் நடித்த படத்துக்கான அந்த டீசரு, ட்ரெய்லரு அல்லது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சிங்கிளு இந்த மாதிரி என்ன ரிலீஸ் ஆனாலும் வந்து பெரிய அளவுக்கு வந்து அது பார்வைகளை பெற்றுருச்சு, யூடியூப்பில் பெருசாக போயிடுச்சு. அப்படியெல்லாம் வந்து அவங்க சீன் போட்டு நிற்பாங்க. பட் இந்த படத்து இந்த படத்துக்கான அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியான பிறகு தான் அவங்களோட உண்மையான பலம் என்னன்னு அவங்களுக்கே தெரியுது. ஒரு ஒரு சில லட்சம் இளைஞர்கள் ஒரு மிஞ்சி போனால் தமிழ்நாடு முழுக்க ஒரு ரெண்டரை மூணு லட்சம் பேர் இருப்பாங்களா அப்படின்னு தெரில. இந்த கூட்டம் தொடர்ச்சியாக திரும்ப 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 ஏதோ இம்போசிஷன் எழுதுவாங்கல்ல, வீட்டு பாடத்தை இம்போசிஷன் எழுதுவாங்க பாருங்க, அந்த மாதிரி திரும்ப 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 இந்த இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது காரணம் என்னன்னா அவங்க வியூஸ் ஏற்றுறாங்களாம். ஏன்னா வியூஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அப்புறம் ரொம்ப சினிமாவில் அவ்வளோதானடா உங்கள் நொன்னனோட லட்சணம், அவ்வளோதான் டவுசர் கிழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு வெளுப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால முட்டு கொடுக்குறாங்களாம். விஜயோட இமேஜை தூக்கி நிறுத்துறதுக்காக வந்து அவங்க தொடர்ச்சியாக இந்த ஒரே பாட்டை வந்து ஒரு நூறு வாட்டி, ஒரு ஆள் குறைந்து நூறு வாட்டி பார்க்கணும் அப்படின்னு அவங்க ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. இன்னும் சிலரெல்லாம் வந்து ஒரு பத்து வாட்டியாவது பாருங்கப்பா குறைஞ்சபட்சம். நான் இது ஏதோ இந்த வீடியோவுக்காகலாம் சொல்லலை, அல்லது காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதெல்லாம் நிஜமாவே நடந்தது. இது இந்த கடந்த மூணு நாலு நாளாக நான் வந்து இதை பார்க்குறேன். பல பசங்க வந்து ஏ குறைஞ்ச பத்து வாட்டியாவது போடுறா டே மச்சடி, பத்து வாட்டியாவது போடுறா, இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து நான் கேட்டேன். இப்போ நிறைய பசங்க அந்த அந்த என்னுடைய மகன் வயதில் இருக்கிற பல பசங்க வந்து அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் தொடர்ச்சியாக இந்த பாட்டை வந்து பார்த்து விஜய்க்கு வந்து மைலேஜ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பாவம். ஸோ அப்படி பரிதாபமான ஒரு நிலையில் இந்த பாட்டு இருக்குது. அந்த பாட்டுக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்து எல்லாருமே வந்து அதிர்ந்து போயிருக்காங்க. இது என்னடா இது, கடைசியில் இந்த ஆளுக்கு வந்து ஒன்றுமே இல்லையா, எல்லாமே வந்து பலூன் தானே. அப்போது ஊதி பெரிதாக்கப்பட்ட பலூன் நம்ம சொன்னோம்ல, அது ஆரம்பத்துலேருந்து அதான் நடக்குது. அது சினிமாவில் அது இப்போ தான் பல பேருக்கு புரியுது, அரசியலில் அது இப்போ வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே புரிய வைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போட்டு அந்த பலூனை வந்து ஓட்டை போட்டு எவ்வளோன்றதை போட்டு காமிச்சிட்டோம் நம்ம. பட் இந்த ஜனநாயகன் படத்துக்கு ஏன்னா எங்கே போனாலும் நம்ம திருப்பி வந்து இவனை போட்டு வெளுக்கிற அந்த மூடு தான் நமக்கு வருதே தவிர இதை பற்றி ஒரு எதுவுமே வந்து பேசுகிற அந்த மனநிலை வரமாட்டேங்குது. என்ன பண்ணுறது? ஏன்னா நடந்தது அந்த மாதிரிங்க, சாதாரண விஷயம் இல்லை. நடந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அவன் பேசுகிற பேச்சு, அவன் ட்விட்டரில் விட்ட அறிக்கை, இதெல்லாம் வந்து இயல்பான மனநிலை கொண்ட ஒருத்தன் பார்த்தான்னா அதெல்லாம் வந்து சகிச்சுட்டு யாராலும் போக முடியாது. யாராலும் ரொம்ப நாகரிகமாக ரொம்ப நேரம் பேசி நடிக்க முடியாது. அதுக்காக தான் இதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கான அந்த வர்த்தகம் என்பது மிக மிக மோசமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இண்டஸ்ட்ரி டாக்கு. இது வந்து பராசக்தியோடு மோதல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சொல்ல முடியாது, இது படுமோசமான தோல்வியை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எப்போதுமே இந்த அரசியல் படங்கள், அது குறிப்பாக தேர்தலுக்கு முன்பு தேர்தலை முன்னிறுத்தி வெளியாக வெளியிடப்படுகிற அரசியல் படங்கள் பெருசாக போனதா சரித்திரமே இல்லை. இப்போ நீங்கள் பெரிய மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்ற தோல்வியே காணாத நடிகர் அப்படின்னு நம்மெல்லாம் கொண்டாடுகிற எம்ஜிஆர் அவர்கள், அவருடைய கடைசி படம், அதாவது அவர் முதல்வராகிறதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். அது மிகப்பெரிய ஒரு பொருட்செலவில் எடுக்கப்பட்ட வரலாற்று படம், அரசியல் பின்னணி கொண்ட படம், அரசியல் பேசுகிற படம். கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வேறு தியாகங்களை பேசிட வேண்டும் அப்படின்னு பாட்டு இருந்த ஒரு படம் அது. கோட்டைன்னா செஞ்சாரிச்சி கோட்டை, கோட்டையில நமது கொடி பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டே வச்சிருந்தார். ஆனால் வந்து அந்த படம் ஒரு பெரிய ஒரு வெற்றியை பெ பெறலை. அந்த படம் இவங்கெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் வெற்றியை பெறவில்லை. அதே போல் சிவாஜி கணேசன் என் தமிழ் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தார். அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து ஜானகியோட ஜானகி அணி, வி என் ஜானகி அணியோட சேர்ந்து கூட்டணி வச்சு அவர் வந்து ஒரு தேர்தலில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் போட்டியிடும் போது, அதாவது தேர்தலுக்காகவே ஒரு படம் எடுத்தார், அதுதான் என் தமிழ் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுச்சு. அது சிவாஜி கணேசன் வ வரலாற்றிலே வந்து அந்த தவிர்க்க வேண்டிய ஒரு படம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த படம் கேவலமான தோல்வியை வந்து தழுவிச்சு. அதுபோல் பாக்யராஜ், சரத்குமார், விஜயகாந்த் அத்தனை பேருமே அரசியலில் கால் பதித்து விட்ட பிறகு அல்லது கட்சி ஆரம்பித்த பிறகு அவர்கள் எடுத்த ஒரு படம் கூட ஓடவே இல்லை. அற்ற ஃப்ளாப் அத்தனை படங்களுமே. அந்த அடிப்படையில் வந்து அந்த கண்ணோட்டத்தோடு தான் இங்கே வந்து சினிமாவில் பார்ப்பாங்க. அவங்க எப்பயுமே வந்து சென்டிமெண்ட் பார்க்குறதுல சினிமாக்காரங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது உலகத்திலே. உலகத்திலே அப்படி ஒரு சென்டிமெண்ட் பார்க்கறது தான் அந்த கோடம்பாக்கம். அந்த கணக்குப்படி வந்து அவங்களுக்கு இந்த படம் ஓடுமா அப்படின்னு கையை பிசைகிறாங்க. நம்பி வாங்கலாமா, தேட்டரில் தாக்கு பிடிக்குமா, சரி பொங்கல் ஒரு வாரம் எப்படி இருந்தாலும் கலெக்ஷன் எடுத்துடலான்னா கூட வந்து இது முதல் முதல்ல மட்டுமே தேறிடுமான்றது சந்தேகமாக இருக்குது. ஏன்னா வர்றவங்க பூரா வெறும் விஜய் ஃபேன்ஸ் தான் வந்து பார்ப்பாங்க, சாதாரண மக்கள் இந்த படத்தை பார்ப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா மக்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா முற்று முழுதாக விஜய்க்கு எதிரான ஒரு மனநிலை இருக்குது. நீங்கள் வந்து இந்த இருபத்தேழாயிரம் பேர் அப்படிங்கிற அந்த கூட்டத்தை வந்து வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க அவன் பின்னாடி இது அப்படின்னு யாரும் வந்து நம்பிட வேணாம். இயல்பான மக்கள், இந்த அரசியலை வந்து நாகரிக அரசியலை பார்த்தவங்க, நல்ல அரசியலை பார்த்தவங்க, இந்த இப்போ இந்த தலைமுறை மட்டும் இல்லை, எம்ஜிஆர் தலை காலத்திலிருந்து அரசியலை கவனிக்கிறவங்க தான் இங்கே வாக்கு செலுத்துகிற மக்களில் நிறைய பேர். அதே போல் திரைப்படங்களை போய் தேட்டரில் போய் பார்க்குறாங்களே அந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்களும் கூட ஓரளவுக்கு நல்ல அரசியலை புரிந்தவர்கள், பார்த்தவங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஒரு கேவலமான கேடுகட்ட அரசியலை பார்த்து பிறகு என்னடா ஜென்மம் அது, என்ன மனிதர்கள் இவங்கெல்லாம் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்க, இவ்வளோ பொய் பேசுகிறாங்க, பொய்யை தவிர எதுவுமே பேச மாட்டாங்கிறான், எப்படி இதெல்லாம் நம்ம சகிச்சுக்கிறது அப்படின்ற ஒரு மனநிலை தான் வந்து பல பேருக்கு இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் போயிட்டு இந்த படத்தை பணம் கொடுத்து திரையரங்கில் பார்ப்பார்களா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வி பத்திரிகையாளர்களான நமக்கே இந்த கேள்வி வருதுன்னா, படம் வியாபாரம் பண்றாங்களா அவங்களுக்கு இது இன்னும் எவ்வளோ பெரிய கேள்விகள் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த ஒரு மனநிலை இருக்கிறதுனால வந்து இந்த படத்தை வாங்குவதற்கு ஒரு பக்கம் தயக்கம். அப்புறம் படத்துக்கான விலை அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள், நான் இந்த கம்பேரிசனை எப்பவுமே வந்து இவனையெல்லாம் வந்து அவர் கூட கம்பேர் பண்ணக்கூடாது, பண்ணவும் மாட்டேன். பட்டு பட வியாபாரன்றதுனால இதை நான் சொல்கிறேன். கூலியோடைய வியாபாரத்தில் ஒரு நாற்பது பர்சன்ட் தான் வந்து இந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு, ஏன்னா படம் வெளியாகிற தேதி நெருங்க நெருங்க வந்து அந்த தொகை வந்து மாறலாம். ஆனால் இந்த டேட்டுக்கு ஆஸ் ஆன் டேட் வந்து இது கூலி படத்தினுடைய அந்த ரிலீஸுக்கு முந்தைய வியாபாரத்தில் பாதியை கூட அந்த படம் தொடலை அப்படிங்கிறது தான் வந்து இண்டஸ்ட்ரி ரிப்போர்ட்டு. அந்த வகையில் இந்த படம் போட்டி போடுறது யார் கூட தெரியுமா? பராசக்தி கூட தான். பராசக்தியோட பிஸ்னஸ் கூட தான் இந்த படம் போட்டி போடுது அப்படிங்கிறது தான் வந்து விஜயோடைய இன்னைக்கு cinema status, cinema business status வந்து அவ்வளோதான். இந்த பக்கம் பராசக்திக்கு எல்லாமே சாதகமாக இருக்குது. திரையரங்குகள் தர அவ்வளோ பேர் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க. இந்த படத்தை வாங்கி விநியோகம் பண்ணுவதற்கு விநியோகஸ்தர்கள் அவ்வளோ தூரத்துக்கு தயாராக இருக்காங்க. ப படக்குழுவே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாமே வந்து அவங்களுக்கு பாசிட்டிவ் சைன் அப்படிங்கிறதுனால இது வந்து நாற்பத்தோரு பேர் உயிர் குடித்த ஒரு மனிதனுடைய ஒரு படம், ஒரு நடிகனுடைய படம். அந்த ஸ்டாம்பை வந்து யாராலும் அழிக்கவே முடியாது. ஏன் திரும்ப திரும்ப நம்ம அதை சொல்றோம்னா, நீ என்னென்ன வேலை பார்த்துருக்க, நீ மொத்த பேரும் கூட்டி நாற்பத்தொரு பேர் கொன்னுட்டு அதுக்கு இம்மையளவு கூட வந்து குற்ற உணர்ச்சியே இல்லாம அவங்கள பரிதவிக்க விட்டுட்டு ஓடி வந்து வீட்டில் வந்து குப்பர் அடிச்சு படுத்துட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு வந்து இவங்களுக்கு ஒப்புக்கு வந்து ஒரு ஆறுதல் அப்படின்னு ஒரு நாடகத்தை நடத்திட்டு நீ வந்து படத்தை ரிலீஸ் பண்றதுல பட பிஸ்னஸ்ல வந்து நீ வந்து ஆர்வம் காட்டுறன்னா உண்மையில நீ யார், எப்படிப்பட்ட மனிதன், உன்னுடைய நோக்கம் என்ன, உனக்கு மக்கள் மீது இம்மி அளவுக்காவது அக்கறை இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்கும் இருக்கு. அப் ஆக இந்த நாற்பத்தோரு பேர் அப்படிங்கிற அந்த அவங்களுடைய உயிர்களை குடித்த ஒரு மனிதன் இவன், ஒரு நடிகன், அவனுடைய படம் அப்படித்தான் இதை வந்து அடையாளப்படுத்த முடியும் சினிமாவில். இந்த ஸ்டாம்போட வந்து இந்த படம் திரையரங்களுக்கு வருது. அப்போ இது பிணநாயகன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இம்மி அளவு சந்தேகமும் தேவையில்லை. இது ஒரு பிணநாயகன் தான். இந்த பிணநாயகன் படத்துக்கு திரையரங்குகளில் அந்த மக்கள் கொடுக்க போகிற மோசமான வரவேற்பு இருக்கு பாருங்க, அதுதான் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து சரியான அடி. ஏன்னா இவன்லாம் அரசியல் ரீதியாக நீங்கள் அவனை எவ்வளோ திட்டினாலும் வந்து அது உரைக்குமா அப்படின்னு எனக்கு தெரில. ஏன்னா இவங்களுக்கு அடி எங்கே விழணும்னா சினிமாவில் சினிமாவில் விழுற அடி தான் வந்து இவங்களை உடனே அந்த உயிர் நாடியில் அடித்த மாதிரி வந்து வலிக்க வைக்கும். ஏன்னா இவங்களுடைய ஆர்வம், இவங்களுடைய அக்கறை, அது எல்லாமே வந்து அதுக்கு முதலிடம் வந்து சினிமாவுக்கு தான், அப்புறம் தான் மற்றதெல்லாம். சினிமா அதில் சம்பாதிச்ச ஃபேம் அதை வச்சு தானே நீ அரசியலுக்கு வர. இந்த சினிமாவில் ஆட்டம் க்ளோஸ் ஆகிடுச்சுடா, சினிமாவில் நமக்கு பேஸே இல்லை, நம்ம முப்பது வருஷம் வந்து நம்ம எங்கே கோல வச்சணுமோ அந்த இடமே நமக்கு இல்லை அப்படிங்கிற உண்மை புரியும் போது வந்து இவன்லாம் வந்து உண்மையாகவே இப்போ காற்று போன அல்லது குத்தி கிழிக்கப்பட்ட பலூனை மாறி போய் வந்து தரையில் கிடக்கும். அதை இந்த படம் வந்து பொங்கலப்போ நிரூபிக்கும்.